டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே எப்படியாக பணிவிடைக்காரர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த 4ஆம் அதிகாரம் முழுவதும் 3 தலைப்பிலே தியானிக்க நாம் எத்தனித்தோம். முதலாவது தலைப்பு உக்கிரானக்காரன். அவன் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்று அந்த முதலாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவனின் ரகசியங்கள் என்பது த ஸ்பிரிச்சுவல் குரோத்தை குறித்து சொல்கிறது. ஆண்டவருக்குள்ளே வளர்வதை குறித்த ரகசியங்களை அறிந்தவனாக ஒரு உக்கிரானக்காரன் இருக்க வேண்டும். உக்கிரானக்காரன் என்பவன் எஜமானன் அல்ல, எஜமானனுடைய அனைத்து காரியங்களையும் கவனிக்கிறவன். வேதத்திலே சரியான ஒரு உதாரணம் என்றால் அது யோசேப்பு தான். போர்த்திவார் வீட்டிலே சாதாரண அடிமையாக சேர்ந்தவன் முதல் நிலை வேலையாளாக மாறினான். காரணம் அவன்கிட்ட இருந்த உண்மை. அப்போ முதலாவது உக்கிரானக்காரன் எப்படி இருக்கணும்னா உண்மையுள்ளவனாக இருக்கணும். போர்த்திபார் அவங்க வீட்டில் உள்ள அனைத்து காரியங்களையும் கவனிப்பதற்கு யோசேப்பை நியமித்துட்டான். ஆனால் எஜமானர் யாருன்னா போர்த்திபார் தான். எல்லாவற்றையும் கவனிக்கிறவன், விசாரிக்கிறவன் யோசேப்பாக இருந்தாலும் தலைவன் யார் என்றால், அதுக்கு அனைத்துக்கும் உரிமையாளன் யார் என்றால் போர்த்திபார். அதே போல தான் ஆண்டவருடைய பணியை செய்கின்ற உக்கிரானக்காரன் ஆண்டவர் படைத்த அனைத்து காரியங்களையும் கண்காணிக்கிறவன், தனக்கு கொடுத்த பொறுப்புகளை நேர்த்தியாய் செய்கிறவன், உண்மையாய் செய்கிறவன். ஆனால் அவன் வழிபட வேண்டியது, கீழ்ப்படிய வேண்டியது ஆண்டவருக்கு. ஆண்டவர் தான் எஜமானன், இவன் உக்கிரானக்காரன். அப்படியாக தான் நானும் நீங்களும் ஊழிய பாதையிலே உக்கிரானக்காரர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையுள்ள உக்கிரானக்காரர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். உண்மையுள்ள அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் எஜமானுடைய பிரியத்தை மட்டும் செய்வான். அவன்தான் உண்மையுள்ள ஊழியக்காரன்.
மனிதர்களை பிரியப்படுத்தவோ தன்னுடைய பணிவிடைக்காரர்களை பிரியப்படுத்தவோ அவன் அழைக்கப்படவில்லை. அவனுடைய ஒரே நோக்கம், அழைக்கப்பட்டதின் நோக்கம் எஜமானனை பிரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் மனிதருக்குள்ளே இருக்கின்ற இன்னொரு மனிதன், உள்ளான மனிதன், மனிதர்களை பிரியப்படுத்துவதற்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பான். ஆனால் நாம் அவனை மேற்கொண்டு என்ன பண்ணணுமா? சுய சித்தம் வெறுத்து தேவ சித்தத்தை மட்டுமே செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவனே உண்மையுள்ள உக்கிராணக்காரன். இன்றைக்கு ஊழிய பாதையிலே ஏதோ ஒரு விதத்திலே பொறுப்புகளை செய்து கொண்டிருக்கிற எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் விரும்புவது உண்மையுள்ள உக்கரணக்காரனாக இருங்க, ஆண்டவரை மட்டும் பிரியப்படுத்துகிற பணிகளை செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். கீழ்ப்படிவோம், உண்மையுள்ள உக்கிராணக்காரனாய் வலம் வருவோம். கர்த்தர் தாமே நம்மை, நம்முடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.